ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Bakki's Gold YouTube channel. உங்களை எல்லாரையும் அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தங்கம் மற்றும் வெள்ளி உலோக ஆபரண பொருட்களின் விலையானது இன்று இரண்டாவது தடவையாக விலை அதிகரிச்சிருக்குங்க. இன்றைக்கி ஈவினிங் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட கோல்டு ப்ரைஸு நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும், டுவெண்ட்டி டூ கேரட்டோட கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எழுபது ஐந்து ரூபாய் அதிகரித்து பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா கிராமுக்கு எழுபத்தி ஏழு ரூபா தாங்க அதிகரிச்சிருந்தது. ஈவினிங் ப்ரைஸ் பாருங்கள், அப்படியே டபுள் மடங்காக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமோட price twenty two carat gold நமக்கு இப்போது பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. சரி, ஓகேங்க. இப்போ நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட கோல்டு ப்ரைஸ் டீட்டெயிலாக பார்த்துடலாமா? டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா சவரனுக்கு நூற்றி ஆஹா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் அதிகரித்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்குங்க. அப்படியே பாருங்கள், டபுள் மடங்கு thousand five hundred rupees increase ஆகி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க ஒரு சவரன் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட gold price. So twenty two கேரட்டோட gold price பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் மட்டுமே சவரனுக்கு ஆயிரத்தி நானூறுரூபா அதிகரிச்சிருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாங்க ஒரு சவரனோட விலை இன்றைக்கி டுவெண்ட்டி டூ கேரட்டோட ப்ரைஸு. கிராமுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அதிகரித்து பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாயிரம் வரைக்கும் வந்து நமக்கு கோல்டோட ப்ரைஸு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டீன் கேரட்டோட கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா சவரனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா அதிகரிச்சு இருக்குங்க. அதாவது இரண்டாவது முறை ஈவினிங் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா அதிகரித்து எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல்டோட ப்ரைஸு அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி டபுள் டைம் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சில்வர் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங்கை விட ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்குங்க. ஓகேங்களா? சில்வரோட ப்ரைஸு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் அதிகரித்து நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கும், ஒரு கேஜோட சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேஜிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரித்து நூ ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாவுக்கு விற்பனை ஆகுதுங்க. தங்கத்தோட விலை ஏறுமா குறையுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு நிறையவே இருக்குது. ஆனால் பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை அதிகரிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வரைக்கும் போகுது அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.